ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு அஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. வீடியோவே போட முடியல, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன், அதனால் போட முடியல. அப்புறம் வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு ரெண்டு பொருளை வச்சு நம்மளோட ஃபேஸை சூப்பராக ஆக்கிருக்கலாம். நம்ம வெயிலில் போய் போயிட்டு முகம்லாம் கருத்து போயிடும். என்ன தான் நம்ம ப்ளீச் பண்ணிட்டு போனாலும் வெயிலில் போயிட்டு வந்த பிறகு திரும்ப அது மாதிரி மறுபடியும் அது மாதிரி மாறிடும். அந்த மாதிரி நீங்கள் மாறாத இருக்கணும்னா நீங்கள் வந்து கண்டினியூவாக இந்த மாதிரி ஒரு ஃபேஷியலை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பண்ணிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். அந்த கருமை நிறம் வராது. நானும் அப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். எப்பயுமே நம்ம வந்து ஃபேஸ் ஃபேஷியல் பண்ணுவோம். அது ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வெளில எங்கேயாவது போயிட்டு வரோம் அப்படின்னா கொஞ்சம் சோர்வாயிடும், ஃபேஸும் சே சோர்வாயிடும், நம்மளோட உடம்பும் ஸ்கின்னும் கொஞ்சம் டல்லாகிடும். அந்த ஸ்கின்னை வந்து மறுபடியும் புத்துணர்ச்சி பெற வைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஃபேஷியல்லாம் பண்ணிக்கிறோம். அதை பண்ணாதே நம்ம விடக்கூடாது. நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நம்மளோட ஸ்கின்னை நம்ம வந்து கவனிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இளமையாக இருக்கலாம், தோல் சுருக்கம் வராது. இந்த மாதிரி இயற்கையான பொருளை பயன்படுத்தி நீங்கள் செய்கிற அந்த ஃபேஷியல் அல்லது அந்த உடம்புக்கான ஒரு நல்ல விஷயத்தை செய்யும்போது நல்ல இயற்கையான ம இப்போது ஒரு ஜூஸோ நல்ல ஃபுட்டோ ஃபேஸுக்கு தேவையான அந்த இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம எப்போதும் இளமையாக தெரிவோம். அதனால தான் நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கேன் விடாமல். உங்களுக்கு ஒரு அஞ்சு நாளாக நான் வெளில போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அங்கங்கே போய் அலைஞ்சி வந்து என்னோடய ஸ்கின்னு கூட கொஞ்சம் கருப்பாகிடுச்சி, டல்லாகிடுச்சி. எப்பவுமே நம்ம வந்து ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? வெளில வெயிலில் போகிறவங்க, டூர் போகிறவங்க, வெளில அவுட்ரு போகிறவங்கலாம் வந்தவுடனே ஸ்கின்னு டல்லாக தான் இருக்கும். அது வந்து நேச்சுரல், அது வந்து இயற்கை, அதை மாற்ற முடியாது. இப்போ நான் என்ன பொருள் எடுத்து நான் என்னோடய என்னோடய அந்த ஃபேஸை வந்து பிரைட் ஆக்கணும் அப்படின்னா, ஒரு தக்காளி, ஒரு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளானதான். இந்த முறையை தான் கொரியன்ஸ் அடிக்கடி பயன்படுத்துகிறாங்க. அரிசி மாவை அடிக்கடி அவங்க யூஸ் பண்ணுறதே, அவங்க கொரியன்ஸ் யூஸ் பண்ணுறதே அரிசி மாவு தான், டொமேட்டோ தான். டொமேட்டோவுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாது. உருளைக்கிழங்குக்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாது. அந்த பொட்டேட்டோ சாறும் அந்த டொமேட்டோ சாறும் தான் நம்மளோட ஸ்கின்னை வந்து ப்ளீச் பளிச்சுன்னு ஆக்குது. நல்லா வந்து ப்ளீச் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு ஆக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உருளைக்கிழங்கு ஒரு செத்தி எடுத்துக்கோங்க, ஒரு கிழங்கு, அதனோட சாறை பிழிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம வந்து நல்லா செத்திட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாம், அந்த சாறு வேணும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து கழுத்து பகுதி நல்லா டார்க்னஸாக இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா கலர் கொடுக்கும், ஸ்கின் நல்லா பிரைட்டாக தெரியும். இப்போ நான் இந்த உருளைக்கிழங்கு சீவி எடுத்துக்கிட்டேன். இந்த சாறையும் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். தக்காளியும் ஒரு தக்காளியும் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இந்த சாரெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி அந்த அரிசி மாவு வந்து நம்ம வந்து டிப் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது அருமையான சூப்பரான ஒரு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிரும். அந்த க்ரீமை வந்து நீங்கள் அப்ளை பண்ண ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் ஃபுல்லாகவே உடம்பு ஃபுல்லாகவே தேய்ச்சிக்கலாம். கை கையில் கூட தேய்ச்சிக்கலாங்க. நல்லா கை, கழுத்து, ஏதாவது நம்ம வந்து வெயிலில் காட்டுற பகுதி என்னென்னவோ உடம்புல அதெல்லாம் நம்ம தே கருப்பாக கருமை நிறத்தில் ஆகிடும். அந்த டைமில் அந்த அந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்கள் வந்து இதை பூசிட்டு நல்லா காய விட்டு வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்ல கலர் கொடுக்கும், ப்ரைட்டாக இருக்கும். இது இந்த முறையும் செஞ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அஞ்சு நாளாக வீடியோ போடல, எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் இனிமேல் வீடியோ கண்டினியூவாக வரும். அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள். நான் நிறைய விஷயம் நல்ல விஷயம் தான் சொல்லியிருப்பேன், நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்துருப்பேன். ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் வேணால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ இந்த க்ரீமை வந்து நான் வந்து டிப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நான் ஃபுல்லாகவே குளிச்சிட்டேன்னா நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும். பாருங்கள், அந்த டிப் பண்ணிடுச்சு. நல்லா வந்து டிப் பண்ணுங்கள். க கட்டி இல்லாத நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். எப்போவுமே வந்து ஒரு செயலை வந்து நம்ம செய் செய்து பார்க்கும்போது தான் அதுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நம்ம வந்து பா வீடியோ பார்த்துட்டு தள்ளி விட்டு போயிட்டோம்னா அது கண்டிப்பாக அது வந்து ஏனோ தானோ ஒரு மாதிரி அதில் ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது, அதில் எதுவும் தெரியாது. அந்த வந்து ஒரு செயலை வந்து நம்ம செயல்படுத்தி பார்க்கும்போது தான் அதனோட நல்ல பலனோ கெட்ட பலனோ ஏதோ ஒன்று தெரியும். அதனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த முறையை பயன்படுத்தி உங்களோட ஸ்கின்னை வந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வெயிலில் நம்ம போவோம் வருவோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் கண்ட கண்ட க்ரீமெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா உங்களோட ஃபேஸில் பிம்பிள்ஸில் வரும், கருப்பு டாட்ஸ் வரும், ஃபேஸ் வந்து அவ்வளோவா அந்த என்ன இருந்தாலும் நேச்சுரல் பொருளுக்கு ஈடு இணை வேறு எதுவும் ஆகாது. அதனால் கெமிக்கல்ஸ் பொருளை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அதை வந்து செய்யாதீங்க. அதுக்காக தான் நான் வந்து நேச்சுரல், அதாவது வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு கொரியன்ஸு, ஜப்பானீஸ்லாம் இவங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து க்ரீம் வந்து தயாரிக்கிறாங்க. நம்மளை மா நம்மளை மாதிரி வெளியில் இருக்க க்ரீம்லாம் வாங்கி போடுறது கிடையாது. அதனால் வந்து நம்ம வந்து என்ன நம்ம தயாரிக்கிறோமோ அதுதான் நல்ல க்ரீமு. அது வந்து இயற்கையாக பூமாதேவி கொடுக்குற அந்த காய்கறிகளில் இருக்கிற அந்த சத்தை தான் நம்ம வந்து வெ அந்த விட்டமின்ஸை தான் நம்ம ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நல்லாவே ஸ்கின்னு க்ளோவாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டிப்ஸ் தேவைன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் எனக்கு ரெண்டு மூணு நாளாக நான் வெயிலில் போய் கருத்து போயிட்டு நான் வந்த பிறகு எனக்கு ஒரு மாதிரி ஸ்கின்னு டல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இந்த முறையை பயன்படுத்தினேன். ஏன்னா இது வந்து அடிக்கடி கொரியன்ஸும் ஜாப்பனீஸும் வந்து இதை தான் செய்வாங்க. அவங்களாம் எப்படி க்ளோவாக நல்லா அப்படியே ஸ்கின் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பார்த்திங்கன்னா, ஒரு பிம்பிள்ஸ் கூட இருக்காது. அதனால் அவங்க ஸ்டைலில் தான் நான் நான் ஃபாலோ பண்ணுறேன். என் ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், சூப்பரான க்ரீம்ஸ்லாம் போட்டிருப்பேன். நல்ல நல்ல க்ரீம்லாம் செம்ம ஃபேஷியல். நான் என்னோடய ஃபேஸே இப்போ எல்லாமே மாறி போச்சு. நிறைய டார்க்கு பகுதியெலாம் இருந்துச்சு, கருவளையம் இருந்துச்சு. கன்னத்தில் உங்களுக்கே தெரியும், பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். இப்போ எல்லாமே மாறி போச்சு பாருங்கள். இது வந்து உண்மை, பொய் கிடையாது. பொய் சொல்லி உங்களை ஏமாற்ற நான் விரும்பலை, ஓகேவா? இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்துருங்க, தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய டிப்ஸு, என்னோடய லைவ்லாம் பாருங்கள். நல்ல பயனுள்ள வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன், லைவாக போட்டிருப்பேன், பயனுள்ள வீடியோஸ் போட்டிருப்பேன், பயனுள்ள ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன்.
என்ன உணவுகளை சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், இதெல்லாம் நிறைய விஷயம் நான் சொல்லியிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் வந்து ஒரு புக்கில் இருந்து எடுத்து சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து தானாகவே சொல்ல மாட்டேன் எதையுமே, நாமளாக சொல்லக்கூடாது, அது த அது முறையானது கூட இல்லை. நம்ம வந்து ஒரு புக்கை பார்த்து படித்து ஒரு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நான் பயன்படுத்தின மட்டும் தான் நான் இதில் வந்து ட்ரை ட்ரை பண்ணி பார்க்க சொல்கிறேன். அதனால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எந்த பக்க பல பக்க விளைவுகளும் வராது. தாராளமாக நீங்கள் அதை கண்டினியூ பண்ணலாம். எனக்கு மீண்டும் ஒரு முறை கேட்குறேன், சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய லைவில் என்னோடய லைவ்லாம் நான் லைவ்ஸ்லாம் போட்டிருப்பேன், நேரடியாக பேசுகிறதெல்லாம் லைவ்லாம் நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன். இயற்கை இயற்கையாக நம்ம எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் போட்டிருப்பேன். காய்கறிகள் சாப்பிட்றது எப்படி, சுகர் உள்ளவங்க எப்படிலாம் நம்ம வந்து ஆரோக்கியமாக நம்ம உடம்பு வச்சுக்கணும், எல்லா விஷயமும் நான் ஆளினால் எல்லா விஷயமும் சொல்லியிருப்பேன் லைவில். அண்டு ஷார்ட்ஸ்லேயும் நிறைய டிப்ஸ்லாம் போட்டிருப்பேன். எனக்கு ஷார்ட்ஸு வீடியோஸு லைவ்ஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சிச்சுன்னா ஒரு சூப்பர் சாட்டு, ஒரு சூப்பர் thanks ஏதாவது போட்டு என்னையும் ஒரு ஆளாக மதித்து பதி கொஞ்சம் என்னையும் வந்து தூக்கி விடுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக நான் நன்றியை மறக்க மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மெம்பர்ஷிப்போ சூப்பர் சாட்டு ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது செஞ்சு விடுங்க. ஓகேவா? Thank you friends. பாருங்கள் என் ஃபேஸ் பாருங்கள், எவ்வளோ நல்லா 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 இருக்கா? உண்மை தாங்க, அது பொய் கிடையாது. இப்போ என்னோடய ஃபேஸில் இருக்க அந்த கருப்பெல்லாம் போயிடுச்சு. பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா என் உடம்புல என் ஃபேஸில் நிறைய கருப்பு கருப்பாக இருந்துச்சு. எல்லாமே இந்த ஃபேஷியல் பண்ணி பண்ணி போனது தான். நான் வந்து செ செயற்கை கிரீம் எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. எல்லாமே வந்து இயற்கையில் தான் நான் போ போக்குனது. இப்போ என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். என்னோடய கழுத்து பகுதி நல்லா வெள்ளையாயிடுச்சு. நீங்கள் இந்த க்ரீமை வந்து கைகளுக்கும் பயன்படுத்தலாம். கைக்கும், அதாவது நம்ம வெயில் ப வெயிலில் படுற, அதாவது வெளியில் சூரிய வெளிச்சத்தில் படுற டாட்ஸ் பார்ட்ஸுக்கெலாம் நீங்கள் வந்து இது மாதிரி செய்யலாம். இது மாதிரி இருந்த முகம் தான் எப்படி மாறி இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.